மூணு வேஷம் போட்டுக்கிறாரு பாரு அவர்.
இந்த சபைய நாடி அட துச்சோதராஜன் வந்தேன்.
ஃபஸ்ட்டு பொண்ணு வேஷம், ரெண்டாவது கொரத்தி. ஃபஸ்ட்டு பொண்ணு வேஷம், ரெண்டாவது கொரத்தி, மூணாவது
அட அண்ணன் தன்னை தேடி போடு கிடுக்கிட்டு.
காலங்காத்தால அவனுக்கு என்ன கொடுக்குற? அவருக்கு தான் வேஷம் போயிடுச்சு. குழலுக்கார மத்தாளுக்கார கூப்பிட்டு, குழல் மத்தாள் கூப்பிட்டு பொட்டியாரு கொண்டு இருக்கு. அது மட்டும் ஏன் குறையா விடுற?
அண்ணன் தன்னை தேடி நான் நடந்தேனே ராஜசபை.
பொட்டிக்காரருக்கு மட்டும் கூப்பிடுற.
துச்சோதராஜன் வந்தேன். இந்த சபைய நாடி அட துச்சோதராஜன் வந்தேன். துச்சோதராஜனுக்கு
அம்மாய், அம்மா, அம்மாய், 18 நாள் ஆட்டுக்கு கீட்டுக்கு போக மாட்டேன்.
என்னுடைய பெயர் தான் வீரப்புலி துர்ச்சோதரன்.
துரியோதனுக்கு நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அதனால இந்த தினத்தில் அன்னார் அழைத்திருக்கிறார்.
ஆமா.
அன்னாரை காண வேண்டும் அல்லவா? தம்பி
அரசே,
இப்பொழுது படை பட்டாளம் திரண்டு நாம அனைவரும் பாண்டவர் பாடி அழிக்க வேணும்.
பாடிகுடாரம் பாண்டவரை வெற்றிகள் அழைத்த
அண்ணா, கிருபையாரிட்டி வாருங்கள்.
வெற்றிகள் அழைத்து வேகமாக அடிக்கிறாரே.
சத்தம் போடாத மேய்க்கிறாரு.
சத்துரு பாண்டவரை சபதம் போல் முடிப்பேன் என்று உத்தமன் தன்னை கூறி உக்கிரமா பயணமாகினார். அழகாக கோபத்தோடு
அரசே.
அந்த பாண்டவரே கண்ண தேடி துரியராஜன்
எடு போலாம்.
ஆமா, இதான் தக்க சமயம்.
நிறுத்து.
புறப்படு.
ஆனால் அண்ணா துச்சோதனா, கர்ணா, ஆமா, ஆனா இதுதான் சரியான சந்தர்ப்பம்.
ஜெகயுமாவன் இரவு நேர சண்டை, எல்லா நித்திரை இருப்பார்கள். பாண்டவரை பூண்டோடு அழித்து விட வேண்டும்.
ஆமா, இந்த இரவு நேரத்தில் வெளிச்சம் போட்டு அந்த பாண்டவரை கூண்டோடு அழிக்க வேண்டும்.
ஆமா, 7 5 10 தலை துண்டிக்க வேண்டும் பாண்டவர் தலையை.
புறப்படு. எடு போலாம். என்ன மீசை எப்படி இருக்கிறது? புறப்படு.
ஆஹா,
5 பேர் அரசு.
நம்ம எதிரி ஒருத்தனை கூட காணுமே.
பார்த்தாயா, இரவு நேரத்தில் என் தந்தைமார்கள் நித்திரையா இருக்கிற வேளையிலே இருவோடு இருவாகி தீ பந்தங்களோடு வெளிச்சத்திற்காக தாக்குதல் நடத்துவதற்காக வந்திருக்கிறார்.
எதிரியை வீழ்த்த வேண்டும்.
ஆமா.
அடே சகுனி, துச்சோதனா, துரியோதனா, கர்ணனே,
ஏய், 5 பேருக்கு அரசு விடக்கூடாது.
ஜாதி குலம் இல்லாத துரோகி நீதான், ஜாதி குலம் இல்லாத துரோகி நீதான். தரணி துரியனுக்கு தோழனாகி சூது முதல் போதனைகள் செய்து துறை தன்னைத்து பாழாக்கி வைத்தாயே. நீதி என்ன உரிமை என்ன நிலைமை பேசி நீ கெட்டு முறிந்திட காலமாக்கி
5 பேர் அரசு.
வாது புரிந்து வந்த என்னை உன்னை பதித்து மையமும் ஒரு தீர்ப்பின் பாரு கர்ணராஜனே.
ஒருவரே
கொடிய பாருங்கள் உன்னை. ஏய் மடமையில ஏடா இருக்கிறேன். ஏய் தாக்குவேன் தாக்குவேன் பாராய், மலைபோல் தாக்குவேன் பாராய்.
ஓடிவிடு ஐயா, ஓடிவிடா.
ஓடிவிடு.
டேய் துரன் பரவனை வளைவந்து
அங்கிட்ட சாவுங்கடா, சீக்கிரம் எல்லாம் சாவுங்கடா, ஆட்டுக்கு போகும். ஏய் கருப்பப்பா,
டேய் வாடி உரிந்தவனை வதைத்துமே புரிந்தேன்.
சீக்கிரம் சீக்கிரம் சாவுங்கடா. அம்மா 4 பேர் செத்து போயிட்டா 5000 ரூபாய் பணம் மிச்சம். கொஞ்சம் தயவனை காட்டு பாக்கலாம். சகினி கலப்ப.
அடே
ஏய் புண்ணை மூடு.
நேற்று தினத்தில் உனது தம்பியாகப்பட்ட ஐம்பன் உடனே பெரியாரா சத்த மாடு குல தின்னுமா உன் சித்தனை கேட்டு கையம்மா
அடிச்சு அடிச்சு துரத்துறேன்.
என்ன பேசுடா என்ன பாட்டு போல சொல்லுடா.
டேய்
உன்னை சொல்ல வளர்த்த
சங்கர குலத்து வேந்தன்,
உள்ள இருக்கு மாமா,
சங்கர குலத்து வேந்தன் சரியவன் துரியனுக்கு முன்னே மூட மந்திரியாக்கி சிங்க நிறைய போலே என்னுடன் எதிர்க்க வந்தாயே இனங்கட்ட மூடா போடாயே.
ஓடிவிடு, ஓடு, ஓடிவிடு. ஓடிவிடு.
டேய் டேய்
ஆ தாடி நெருப்பா போய். நெருப்பு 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 நெருப்பு.
ஆனா மாமா,
ஆனால்
மருமகனே துரியோதனா, நேற்று தினத்துல 13ஆம் நாள் ஐயப்பண்ண கத்திரிக்காய் கூடு கட்டுற மாதிரி கட்டணும்.
பார்த்தாயா?
இந்த அயோக்கிய பையனை, இந்த பொடி பையனை வச்சுக்கிட்டு எதுக்கு வேடிக்கை பார்க்கணும்?
கண்ணா ஆஹா, அதானே.
அதனால
ஆஹா
டேய்
மருமகனே துரியோதனா,
மாமா,
சண்டிய சாமத்துறைக்கு சத்தியமில்லாத பாவி
அடே கொடாரு கொச்சனே
உண்டாடு உனக்குமான உன்னை உன் அண்ணன் துரியனம் நம்பி
அண்ணா
துரியோதனா,
மாமா சொல்றாங்க பாப்போம்.
இந்த மண்டலம் ஆள்வதற்கு மகிழ்ச்சி கொண்டிருக்கின்றான்.
ஏய்
துண்டனை உன்னை விட்டு துவசிக்க செய்வேன் துச்சோதனை.
ஏய் ஓடு
கரண பயிர்களை பாருங்கள், எங்கள் அண்மை கண்டு பாருங்கள்.
ஓடு
கரண பயிர்களை பாருங்கள், எங்கள் அண்மை கண்டு பாருங்கள். உன்னை யாரும் கருப்பாக ஆக்குவேன், அந்த பாலனை கையாக ஓட்டுவேன். புதிய பூனை வெல்லுமாவும் புத்தி கண்டு தர செல்வோம்.
ஏய் ஓடு
அட பாய் கேட கூதிங்களா.
ஓடு.
அதுவே சாமி மாமா.
ஆனா
மருமகனே துரியோதனா,
அங்க தேசத்து அரசு.
மருமகனே துரியோதனா, உங்களால ஒரு வாட்டிக்கு சண்டை பண்ணாலுமே இவனை மடிக்க முடியாது இந்த அயோக்கிய பையனை.
ஆமா,
இவருக்கு நாடு கொடேன் என்று சொல்லி என் பிதா இவருக்கு நாடு கெடு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி
நேரம் பார்த்தா கழுத்து.
தானே இந்த தரணியை ஆள்வேன் என்று சத்தியமும் செய்து வைத்தாயே. உன்னையும் உன் சேனையும் உனக்கு உடன்பட்டோர் தன்னை எல்லாம் இந்த கண்ணிமை தட்டு நேரத்தில் காலினை கிரியாக்குவேன் துரியாயே.
ஆ என்ன என்ன சொல்றான் பாரு.
ஏய், சொல்றாங்க கேட்பையா?
மாமா
அப்படியா?
ஆனால் ஆனா அங்கே தேசத்து அரசு கர்ண மகாராஜா பார்த்தாயா?
மருமகனே, சொர்க்கம் மதிவம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய உலகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இந்திரனை சென்று உன் உடலோடு ஒட்டி பிறந்த கவசக்குண்டலத்தை தானமாய் வாங்கினான் இந்திரன்.
இப்படி இப்படி
அவன் உனக்கு பிரதிபகாரம் என்ன செய்தான்?
சத்திய பானம் ஒன்று தந்தார்.
சக்தி ஆயுதம்.
அதை வைத்துக் கொண்டு அர்ஜுனனை வெல்வதற்காக வேண்டி இத்தனை ஆண்டு காலமாக வைத்திருக்கிறேன்.
இந்த சக்தி ஆயுதத்தை வைத்து உன் பகையாளியாகப்பட்ட அர்ஜுன கொள்வியா?
உண்மைதான்
இந்த பொடியினை விட்டு வைத்தா நம்ம கௌரவர்க்கான கூண்டோடு ஒழிவிடும்.
அழிந்து விடும்.
அழித்து விட்டான்.
ஆமா
ஆமா, ஆனால்
ஆனால்
நீ என்ன அப்படி பேசுறீங்க? சந்தையில் கறி எடுக்கிறீங்களா?
சக்தி ஆயுதத்தை பிரயோகிக்கலாம்.
மாமா, சக்தி ஆயுதமானது என்னுடன் பிறந்தது.
மருமகனே,
இந்த சக்தி ஆயுதத்தை பெறுவதற்கு என்னுடைய குண்டலங்களும் என்னுடைய கவசங்களும் என் உடலிலே ஒட்டி இருந்ததெல்லாம் அதை பிரித்து தேவேந்திரனுக்கு தந்தேன். தேவேந்திரனிடத்தில் அதற்கு பதிலாக இந்த சக்தி ஆயுதத்தை கொண்டு அந்த அர்ஜுனாவட்டம் தான் என்ற கருவத்தில் இருக்கிறான். வில்வத்தில் என்ன மிஞ்ச யாரும் இல்லை என்று சொல்லி அவனுடைய அங்கத்தை அவனுடைய ஆணவத்தை அழித்து இந்த மண்ணிலே அவனை புதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சக்தி ஆயுதத்தினை வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒருபோதும் அவனிடம் அந்த சிறுவனுடைய மீது பிரயோகிக்க மாட்டேன்.
இந்த சக்தி ஆயுதத்தை அவன் மீது பிரயோகம் செய்யலன்னா நம்ம கௌரவ எல்லாம் கூண்டோடு அழித்து விடுவான்.
ஆமா,
நாம்
இன்னைக்கு உயிரோடு இருந்தா தானே நாளைக்கு நீ அர்ஜென்ட் கொல்ல
எங்க போய்
ஆமா,
முடியும்.
அர்ஜுன கொள்ற?
இன்னைக்கு நாம தப்பி பிழைத்து விட்டா நாளைக்கு அர்ஜுன அழித்து விடுவோம்.
இவனை விட்டு வச்சா வாரங்க போது இன்னைக்கே முடிஞ்சு போயிடும்.
அதனால இந்த சத்தியாசிரத்தை அவன் மேல பானம் செய்யும்.
போடு அவன் மேல.
இன்று உயிரோடு இருந்தார் தானா, அதனால் இன்றே உயிர் பிறப்பது போல் தெரியவில்லை.
நாளைக்கு அர்ஜுனை கொல்ல முடியும்.
ஆமா,
ஆமா
அதனால அவன் என்ன நான்முக சேனைகளை அனைத்துமே
ஆமா
அழித்து விட்டான்.
அழித்து விட்டான்.
உண்மை.
மிஞ்சி இருப்பது நாம் மட்டும்தான்.
ஆமா
அதனால் இந்த பானத்தை தொடுத்து அவனுடைய உயிரை போக்க வேண்டுமா?
ஆமா, தாமதம் வேண்டாம்.
உண்மைதான். அங்கு தேசத்து அரசு போடு அவனை, அவன் மேல்
குடுபானத்தை
ஆகட்டும்.
போடு.
கடோர்கஜா,
என்ன
கடோர்கஜா.
படுதுரியோதனின் வார்த்தை பழுது போகாமல் கேட்டு, படுதுரியோதனின் வார்த்தை பழுது போகாமல் நீ கேட்டு, விடு விடு என்று சொல்லி விரோதி தன்னை
நானா
என் தனியாலே உன்னை துள்ளவே தலையறுத்து இந்த படுகளை தண்ணிலே படிக்க உயிர் வாங்கிடுவேன் கடோர்கஜன்.
போடு.
எப்படி எப்படி சக்தி ஆயுதம் சதுராஜன் எரிந்த சக்தி ஆயுதம்
ஓய் ஓடுடா
ஐ
அர்ஜுனத்துக்கு அரசு ஓடு அரசு பத்து மாசு
மடியட்டும்.
எரிந்த சக்தி ஆயுதம் உந்தனை வெல்லவே
அப்படி
எரிந்த சக்தி ஆயுதம் உந்தனை தான் வெல்ல
அப்படியா?
வேண்டாம் வேலைக்கு நில்லடா
நான் என்னை வெல்லவோ கொல்லவோ உங்களால் முடியாது.
வரை தாக்கிறேன்
ஓடி வருகிறேன், ஓடி வருகிறேன்.
தொடுத்தார் கஜராஜன் மலையே தான் தொடுத்தார்.
பலே பலே பலே.
சபா சபா
அப்படி முடிந்து விட்டது இவனுடைய கதை. எப்படி?
எப்படி வருவதையா யோஜனை?
துரியோதனா,
அருமா
பையன் மாமா
எப்பேற்பட்ட பாவ செயலை செய்து வைத்து விட்டாயே.
உண்மை.
பாலும் சின்னஞ்சிறு பாலகன் திருமணமே செய்யாமல் வாழ்ந்து வருபவன் யாரை கொல்லலாம் என்று சத்தியாயுதத்தை வைத்திருந்தேனோ அது இன்று பலிதமாகாமல் போய்விட்டது. இவனால் அது வீணாகிவிட்டதே. அர்ஜுனனை எப்படி கொள்வேன்?
நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலைப்பட வேண்டாம்.
நாளைக்கு பேசிக்கலாம்.
பிறகு
அர்ஜுன கொல்றதுக்கு தான் ஒரு பாம்பு குட்டி வச்சிருக்கிறேன்னா நாகக்கண நாகக்கண, அதுக்கு என்ன வேலை?
அப்படி சொல் மாமா,
பாம்பு குட்டிக்கு என்ன வேலை?
அப்படி சொல்.
அசுமச்சானா கூடிய நாகச்சாரம் நாகசற்பம்
ஆனா அங்கு தேசத்து அரசே, இவனை விட்டு வைத்தா படை பட்டாளமெல்லாம் அழித்து விட்டான். பிறகு நம்மளே மறித்திருப்பான். விட்டு வைத்தான் உண்டா இல்லையா?
மாயங்களிலே வல்லவன்.
ஆமா
இரவு நேரங்களிலே யாருமே சண்டை சமரசம் செய்ய முடியாது.
ம்
அப்பேற்பட்ட இரவு காலத்தில் இவன் சண்டை செய்கிறான் என்றால் மிக பலசாலிதான் இருப்பான்
ம் ம்
நம்மளை விட்டு வைக்க மாட்டோம், விட்டு வச்சிருந்தா
தெரிகிறது.
ஆமா.
கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன்.
ஆகட்டும், இப்பொழுது அத்திமா நகரம் செல்வோம்.
ம் வரவிடு.
ஆகட்டும்.
மன்னனுக்கு
வெற்றி, வெற்றி, வெற்றி.
அம்மா,
எப்படியோ ஒரு பாண்டவர்களை நம்ப வைத்து கடோர்கஜனை இரவு சண்டைக்கு அழைத்து வந்து கடோர்கஜனையும் ஆண்டான்.
ஆ ஆ ஆஹா ஆ
சத்தியாயுதம் அந்த கர்ணனிடத்தில் சத்தியாயுதம் விரோகமாகிவிட்டது.
ஆ ஆகட்டும்.
எளிதாக நாளை நடக்கும் 14ஆம் நாள் சண்டையில் இதோ கர்ணனை மடிப்பதற்காக இது நல்ல சமயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
கடோர்கஜன் மாண்டு விட்டான். ஆகட்டும்.
ஆ அம்மா கமலக்கண்ணி, இரவு சண்டையில உன் மகன் கடோர்கஜன் செத்து போயிட்டாரு.
ஆனா தங்கா.
ஐயோ ஐயோ, மகனே சாகவா, மகனே நீ இங்கு வந்த. ஐயோ என் மகனே, ஐயோ அம்மா இந்த காடகத்தி, ஐயோ
எல்லாம் அம்மா அருமையாக ஜோடிச்சுக்கிறாங்கப்பா, சொல்லக்கூடாது.
ஐயோ அண்ணா மாயவா, எல்லாம் நல்லா இருக்கியா?
தக தக தகனுங்கிறான்.
வாழ வெளிய.
நல்லா இருக்கு, நல்லா இருக்க மாட்டியா?
கேளுங்கள் மகாஜனங்களே, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் வழங்கி வரக்கூடிய 14ஆம் நாள் இரவு காலை சண்டை கடோர்கஜன் யுத்தம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிவுற்றது. இந்த நாடகத்தை விடிய முற்பொழுதும் பார்த்து ரசித்த ஊர் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் கோடான கோடி நன்றி. இதோ கிராமிய Selvam Giramiya Therukoothu யூடியூப்சேனல் வழியாக இந்த நாடகத்தை நீங்கள் வீட்டிலே இருந்தபடி நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்து முடித்து ஓய்வெடுக்கிற போது செல்லின் மூலமாக இந்த Selvam Giramiya Therukoothu யூடியூப்சேனல் வழியாக இதே நாடகத்தை முழு கதையும் பார்க்கலாம். அப்படி இந்த கதைக்காக ஏற்பாடு செய்த Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலுக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதாவது கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதனால இந்த நாடகம் மேன்மேலும் வளர்ச்சி அடையும். இதை பார்க்கின்ற ரசிகர்களுக்கு இந்த நாடகத்தை விடியும் எப்பொழுது எங்களுக்கு பார்த்து ரசித்த அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவுற்றது. அனைவரும் சென்று வரலாம். நன்றி, வணக்கம், சமர்ப்பணம்.